புதிய படத்தில் ஹீரோயினா அறிமுகமாகிற பிக் பாஸ் புகழ் ஆயிஷா. ஸோ ஹீரோ யார் அப்படிங்கிறது குறித்த ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஜீ தமிழில் சத்யா அப்படிங்கிற சீரியலில் நடித்து தமிழ் சின்னத்திரை ரசிகர்களினுடைய பேராதரவை பெற்ற நடிகை தான் ஆயிஷா. அந்த சீரியல் முடிஞ்சதுமே அப்படியே விஜய் டிவி பக்கம் வந்தவங்க பிக் பாஸ் 6வது சீசனில் வந்துட்டு ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டாங்க. அந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா நல்லாவே விளையாடியும் இருந்தாங்க. அதுக்கப்புறமா சீரியல்ஸில் கலக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தா டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் ஒளிபரப்பான உப்பு புளிக்காரம் வெப் சீரிஸில் நடித்தாங்க. அந்த வெப் சீரிஸ் பார்த்தீங்கன்னா ஆயிஷாவுக்கு ஒரு நல்ல ரீச் கொடுத்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக படம் ஒன்றில் ஆயிஷா நாயகியாக கமிட் ஆகியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வெளியாகி இருக்குது. அதாவது அறிமுக இயக்குனர் ஜாஃபர் இந்த படத்தை இயக்க மறைந்த நடிகர் ரகுவரனுடைய சகோதரர் ரமேஷ், புகழ் உள்ளிட்ட பல நடிகர்கள் பார்த்தீங்கன்னா இதில் நடிக்கிறாங்க. ஆயிஷாவுக்கு ஜோடியா அஜித்தினுடைய விடாமுயற்சி, இரும்பு திரை, ராவண கோட்டம் இந்த மாதிரியான படங்களில் நடித்த நடிகர் கணேஷ் சரவணன் பார்த்தீங்கன்னா நாயகனா இதில் நடிக்கிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.